بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. أم تريدون أن تسألوا رسولكم كما سئل موسى من قبل ومن يتبدل الكفر بالإيمان فقد ضل سواء السبيل. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் சஃபத்து தஃபாசீர் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளின் விளக்கத்தை பார்த்து வருகிறோம். அந்த தொடரிலே இப்பொழுது நாம் நூற்றி நாலாவது ஆயத்திலிருந்து நூற்றி பத்தாவது ஆயத்து வரைக்கும் உள்ள அந்த ஆயத்துகளுடைய தஃப்சீர்களை பார்த்து வந்தோம். இப்பொழுது அதை தொடர்ந்து நாம் அதனுடைய இலக்கண முறை, அதில் இலக்கியம் என்ன பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை பற்றி சென்ற பாடத்தில் நாம் பார்த்தோம். அதை தொடர்ந்து இந்த பாடத்திலும் இன்ஷா அல்லாஹ் காண இருக்கிறோம். இதில் என்ன விஷயங்கள் பேசப்பட்டு வருகிறது என்பது சம்பந்தமாக நாம் பார்க்க இருக்கிறோம். பாடம் நூற்றி நாற்பது ஸஃபவதுத் தஃபாஸீர். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? இலாஃபத்து சிஃபத்தி லில் மௌசூஃபி, சிஃபத்தை மௌசூஃபிற்காக வேண்டி இணைப்பது, சிஃபத்தை இணைப்பது, மௌசூஃபுடன் சிஃபத்தை இணைத்து விடுவது சம்பந்தமாகத்தான் இந்த பாடத்தில் நாம் காண இருக்கிறோம். இதிலே சில விஷயங்கள் சொல்லப்படுகிறது. முதலாவது விஷயம், இதிலே பேசப்படக்கூடிய விஷயத்தை பற்றி சொல்லும்போது ஃபக்கத் தல்ல சவா அஸ்-சபீல் என்பது சம்பந்தமாக பேசப்படும். அதேபோல் இன்னொரு விஷயம் இதிலே பேசப்படுகிறது. அது என்னவென்றால், அதாவது உதாரணமாக எதற்காக வேண்டி, மற்றொரு விஷயமும் இதில் பேசப்படுகிறது. அதாவது அல்லாஹு தாலா இந்த ஆயத்துகளிலே ஒரு இடத்திலே லமீரை கொண்டு வருவதற்கு பதிலாக அல்லாஹ்வுடைய இஸ்மே ஜலால், அந்த இஸ்மையை கொண்டு வருகிறான். அதுவும் ஏன் என்பது சம்பந்தமாக இந்த இரண்டு பலாகத் இலக்கிய விஷயங்களைத்தான் இங்கு நாம் பார்க்க இருக்கிறோம். அதில் நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லக்கூடிய அந்த ஆயத்து இருக்கிறதே, அதை இன்ஷா அல்லாஹ் உள்ளே சென்று நாம் பாடத்தை பார்ப்போம். அதில் நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். வாருங்கள், பாடத்தை காண்போம்.
அல் பலாகத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பலாகத் இலக்கியத்தை தான் பார்க்க போகிறோம். இதில் ஐந்து விதமான இலக்கிய விஷயங்கள், அதை பற்றிய சட்டங்கள் பேசப்பட்டிருக்கிறது. அதில் மூன்று விஷயங்களை நாம் முந்தைய பாடத்திலே தெளிவாக கூறிவிட்டோம். முதலாவது இலாஃபத் மிர் ரப்பிக்கும் என்ற வார்த்தை, தஷ்ரீஃப் சங்கைக்காக வேண்டி அல்லாஹு தாலா அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறான். இரண்டாவது விஷயம் ஜலாலத்துடைய வார்த்தையை கொண்டு அல்லாஹு தன்னுடைய பெயருடைய வார்த்தையை கொண்டே இரு வாசகங்களை ஆரம்பிக்கின்றான். அது அதனுடைய மாண்பை மகத்துவத்தை காண்பிப்பதற்காக என்பதாக நாம் சொல்லினோம். மூன்றாவது விஷயம் இஸ்திஃபாம். இஸ்திஃபாமுடைய விஷயத்தில் நாம் விளக்கமாக அதை பற்றி எடுத்து கூறினோம். எதற்காக வேண்டி அல்லாஹு தாலா அலம் என்பதாக கூறுகிறான். இந்த இஸ்திஃபாமிற்கு என்ன பெயர், இஸ்திஃபாமுடைய வகைகள் எத்தனை இருக்கின்றன என்பதை பற்றி தெளிவாக நாம் அதில் எடுத்து கூறிவிட்டோம். அதில் இன்னொரு விஷயமும் பார்த்தோம். ஒமா லக்கும் என்பதன் மூலம் தெரிகிறது, இந்த இடத்தில் குறிப்பிட்டு அல்லாஹு தாலா சொல்வது இந்த உம்மத்திற்கே ஒழிய நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னாலும் அது உம்மத்திற்காக சொல்லப்படக்கூடியது. சரி, இப்ப நான்காவது விஷயம் பார்க்கின்றோம். வல்உல் இஸ்மி வல்உல் இஸ்மில் ஜலீலி மௌலி அல் அமீர். இஸ்முல் ஜலீல், அதாவது இஸ்முல் ஜலீல் என்பது அல்லாஹ் என்ற வார்த்தை, ஜலாலத்துடைய இஸ்ம் என்பதாக சொல்லுவோம் அல்லவா? அல்லாஹ் என்ற வார்த்தை இஸ்மில் ஜலீலை கொண்டு வருவது. மௌதி அல் லமீரி, லமீர் கொண்டு வர வேண்டிய இடத்திலே இஸ்முல் லமி இஸ்முல் ஜலீலை கொண்டு வருவது சம்பந்தமாகத்தான் இங்கு பேசப்படுகிறது. பொதுவாக அரபி மொழியை பொறுத்த வரைக்கும் சட்டம் என்னவென்றால், பொதுவாக முதல்ல ஒரு பெயரை எல்லோரும் கொண்டு வருவார்கள். நவுன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெயரை தான் கொண்டு வருவாங்க. அடுத்து அதே பெயரை பயன்படுத்த வேண்டிய நிலை வரும் பொழுது ப்ரோனவுன் என்று சொல்ற மாதிரி, அதாவது அதனுடைய லமீர்களை பயன்படுத்துவாங்க. அதனுடைய பிரதி பெயர் சொல் என்பதாக சொல்லுவோம் அல்லவா? உதாரணம், ஜெயித் காட்டுக்கு சென்றான், அவன் அங்கு சிங்கத்தை பார்த்தான் என்பதாக சொல்லுவோமே ஒழிய ஜெயித் சிங்கத்தை பார்த்தான் என்று சொல்லக்கூடிய அவசியம் இல்லை, அதற்கு தேவையும் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல இஸ்மு ஆரம்பத்துல கொண்டு வந்தோம், அதற்கு பின்பாக கொண்டு வரக்கூடியது லமீரை மட்டும் கொண்டு வந்தால் போதும், பெயர் பிரதி பெயர் சொல்லை கொண்டு வந்தால் போதும். அதுதான் சட்டம். அதை மீறி சில இடங்களிலே லமீருக்கு பதிலாக இஸ்மையே கொண்டு வரக்கூடிய நிலை ஏற்படும் என்றால் அது சில நோக்கத்திற்காக வேண்டி, சில முக்கியமான விஷயங்களுக்காக வேண்டி அவ்வாறு பயன்படுத்தப்படும். அப்படி சில இடங்களை நாம் முன்னால் கூறியிருந்தோம். இப்பொழுது இந்த இடத்திலே அது சம்பந்தமாகத்தான் பேசப் போகிறோம். இந்த இடத்துல அது சம்பந்தமாகத்தான் பேச போறோம். அதாவது லமீரை என்ன செய்யறது, எந்த இடத்துல கொண்டு வந்துட்டாங்க? இஸ்முடைய இடத்துல லமீர் கொண்டு வர வேண்டிய இடத்துல இஸ்ம கொண்டு வந்துட்டாங்க. அதுதான் இங்க பேச போறோம். லமீரை கொண்டு வர வேண்டிய இடத்துல இஸ்ம கொண்டு வந்துட்டாங்க. அது ஏன் என்பதாக சொல்லும் பொழுது, இன்னல்லாஹ, உதாரணமாக இன்னல்லாஹ மின் தூனில்லாஹி, அப்ப இன்னல்லாஹங்கிற வார்த்தையும் இன்னல்லாஹ பிமா தஅமலூன பஸீர் வமா லக்கும் மின் தூனில்லாஹி மின் வலியும் வலா நசீர். இந்த இடத்துல என்ன சொல்லணும்? சொல்ல இன்னஹு என்று சொல்லணும். இன்னஹு ஏன்னா முன்னாடி அல்லாஹ்வுடைய வார்த்தை வந்துடுச்சு. அதே மாதிரி மின் தூனிஹி என்பதாக சொல்லணும், ஏன்னா முன்னாடி அல்லாஹ்வுடைய வார்த்தை வந்துடுச்சு. அப்போ இன்னல்லாஹ என்று சொல்வதற்கு பதிலாக இன்னஹு என்பதாக சொல்லணும். அல்லாஹ்வுடைய இடத்துல லமீரை கொண்டு வரணும், ஹூங்கிற லமீர். அது மாதிரி மின் தூனில்லாஹிங்கிற இடத்துல ஹூங்கிற அல்லாஹ்ங்கிற இடத்துல தூனிஹி என்பதாக கொண்டு வர வேண்டும். ஆனால் அதற்கு பகரமாக இஸ்மையே கொண்டு வந்துட்டாங்க. லி தர்பியத்தி ரவ் அச்சி வல் மஹாபத்தி ஃபின் நுஃபூஸ். ரவ் அதாவது ரவ் ஆத்துனா அச்சம், ஒரு நடுக்கம், வல் மஹாபத்னா பயம். அந்த அச்சத்தையும் பயத்தையும் ஃபின் நுஃபூஸ் உள்ளங்களிலே போடுவதற்காக வேண்டி, அதை வளரச் செய்வதற்காக வேண்டி, அதை உருவாக்குவதற்காக வேண்டி லமீரை பயன்படுத்த வேண்டிய இடத்திலே இஸ்முல் ஜலீலையே, அல்லாஹுடைய பெயரையே பயன்படுத்தி விட்டோம். இதுதான் நோக்கம். அசல்ல இதான் நோக்கம். உதாரணமா இன்னஹு பிமா தஅமலூன பசீர் என்று சொல்றதுக்கும் இன்னல்லாஹ பிமா தஅமலூன பசீர் என்று சொல்றதுக்கும் பெரும் வித்தியாசம் இருக்கு. மின் தூனிஹி மின் வலியும் வலா நசீர், மாலக்கும் மின் தூனிஹி வலியும் வலா நசீர் என்று சொல்வதை விட மாலக்கும் மின் தூனில்லாஹ், அல்லாஹுவை தவிர என்று சொல்லக்கூடிய அந்த அல்லாஹுடைய பெயர் சொல்லும் பொழுது உள்ளத்துல ஒரு பயமும் ஒரு அச்சமும் ஒரு நடுக்கமும் ஏற்படும் என்பதற்காக புழங்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக இப்படிப்பட்ட லமீரை பதிலாக இஸ்மை புழங்கக்கூடிய சில இடங்கள் இருக்கின்றது, அதற்குரிய காரணங்களும் இருக்கின்றது. முதலாவது எதற்குன்னு சொன்னா, அதாவது சொல்லுவாங்க ஜியாதத்து தக்ரீரி ஒ தம்கீனி, ஒரு விஷயத்தை உள்ளத்துல பதிய செய்யறதுக்காக வேண்டி, அதை அப்படியே அதை நிறுத்துவதற்காக, உள்ளத்துல அதை வந்து இடம்பெயர செய்வதற்காக வேண்டி, இடம்பெய அதாவது இடம் பிடிக்க செய்வதற்காக வேண்டி இது போன்ற லமீருடைய இடத்துல இஸ்மையை புழங்கிருவாங்க. இது ஒரு காரணம். இரண்டாவது கஸ்து தாலீம் என்பதாக சொல்லுவாங்க. கஸ்து தாலீம்னா அதாவது கண்ணியத்தை நாடி அது போன்று புழங்குவார்கள். மூன்றாவது கஸ்துல் இஹானதி ஒத்த ஹக்கீரி, இஹானதி ஒத்த ஹக்கீரி கேவலத்திற்காக வேண்டி, இழிவிற்காக வேண்டி இது போன்று செய்யப்படும். அதாவது அமீருடைய இடத்துல இஸ்ம புழங்கிருவாங்க. நாலாவது இசாலத்துல் லுபுஸ். இசாலத்துல் லுபுஸ்னா கன்ஃபியூஷன் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி, அந்த கன்ஃபியூஷனை நீக்குவதற்காக வேண்டி, ரெஃப்யூஸ் ஃபார் கன்ஃபியூஷன். சரி, ரிஃப்யூசிங் கன்ஃபியூஷன். ஐந்தாவது விஷயம் கஸ்து தர்பியத்தில் மகாபதி, பயத்தை வரவழைப்பதற்காக, பயத்தை உருவாக்குவதற்காக. அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் இன்னல்லாஹங்கிறதும் மின் தூணில்லாஹிங்கிறதையும் நம்முடைய நோக்கம் ஐந்தாவது நோக்கம் தான் என்ன என்ன தர்பியத்தில் மகாபத்தி, அச்சத்தை உருவாக்குவதற்காக வேண்டி இந்த இடத்துல புழங்கப்படுது. அடுத்து ஆறாவதாக கஸ்து தக்வியத்தி தாயத்தில் உமூர், எந்த விஷயத்தின் பக்கம் அழைக்கப்படுகிறதோ அதனுடைய உறுதிப்பாட்டை அதற்கு ஒரு பலம் சேர்க்கும் வண்ணம் பலம் அதற்கு அதை அதை பலப்படுத்துவதை நாடுதலுக்காக வேண்டி. அடுத்து ஏழாவது, இதற்கெல்லாம் உதாரணம் நாம் முன்னாலே அல்ஹம்துலில்லாஹ் தெளிவாக சொல்லிவிட்டு பல இடங்களில் சொல்லி இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் தேவைப்பட்டால் அடுத்த பாடங்களில் இதற்குரிய உதாரணங்களை அடுத்து வரும்பொழுது சொல்லிக் கொள்ளலாம். இப்பொழுது எதற்காக வேண்டி பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை நோக்கத்தை மட்டும் சொல்கிறோம். ஏழாவதாக தாலீமுல் அமர், அந்த விஷயத்தை நம்ம பார்த்தோம் மஃபா மஹாஃபத்தில் அமர் ஃபஹாமத்தில் அமர், அந்த விஷயத்தை பெரிதிப்படுத்தி காமிக்கிறதுக்காக வேண்டி. எட்டாவது கஸ்து தவசுலி பில்லாஹிரி இலல் வஸ்வி, வஸ்வின் பக்கம் வெளிப்படையாக தொடர்பு கொள்வதை நாடுதலுக்காக வேண்டி இது போன்று புழங்கப்படும். அடுத்து ஒன்பதாவது சொன்னோம்னா அத்தம்பி அலா இல்லத்தில் ஹுக்குமி, அதாவது எதற்கு இந்த கா இந்த விஷயம் நிகழ்ந்ததற்குரிய காரணம், கா ஹுக்குமுடைய காரணத்தை சொல்வதற்காக வேண்டி. அடுத்து பத்தாவதாக கஸ்துல் உமூம், உமூமுக்காக வேண்டி, பொதுவாக பொதுவாக எல்லாத்தையும் எடுத்துக்கொள்றதுக்காக வேண்டி. பதினொன்றாவது கஸ்து தம், இழிவுக்காக வேண்டி. அப்ப இந்த பதினோரு நோக்கத்திற்காக வேண்டி லமீரை புழங்க வேண்டிய இடத்திலே இஸ்மை புழங்கி விடுவார்கள். அப்ப இந்த இடத்துல புழங்குவதன் நோக்கம் என்ன? பயத்தையும் அச்சத்தையும் உருவாக்குவதற்காக வேண்டி அவ்வாறு புழங்கப்படுகிறது. சரி, நான்கு முடிஞ்சிச்சு. ஐந்தாவது லல்ல சவா அஸ்-சபீல், ஃபகது லல்ல சவா அஸ்-சபீல் என்பதாக சொல்லப்படுது. ஃபகது லல்ல சவா அஸ்-சபீல்னா என்ன? அதாவது நேரான பாதை விட்டும் வழிகெட்டு விடுவான். அம் துரீதுன அன் தஸ்அலு ரசூலக்கும் கமா சுயில மூசா மின் கபல் வமன் யதபத்தலில் குஃப்ர பில் ஈமான், ஈமானுக்கு பகரமா குஃப்ரை எவன் மாற்றிக்கொண்டானோ வாங்கி கொண்டானோ அவன் நிச்சயமாக வழிகேட்டை, அதாவது நேர்வழியை விட்டும் தவறிவிடுவான். இதான் இந்த ஆயத்துடைய அர்த்தம். சரி, மின் இலாஃபத்தி சிஃபத்தி லில் மௌசூஃபி, அப்போ மௌசூஃபிற்காக வேண்டி சிஃபத்தை இலாஃப செய்யப்பட்டிருக்கின்றது மௌசூஃபின் பக்கம். அப்ப அசல்ல சவா அசவில தரீக்குல் முஸ்தவி, சீரான பாதை, மௌசூ சிஃபத் நேரான பாதை. இப்போ இந்த இடத்துல அந்த முஸ்தவிங்கிறது சிஃபத், முஸ்தவிங்கிறது சிஃபத், அந்த சிஃபத்தை இலாஃப செய்யப்பட்டிருக்கு, அது மௌசூஃபின் பக்கம். அசபீலு சவி அப்படிங்கிறதுக்கு பதிலாக அப்போ மௌசூஃப் என்ன செஞ்சுட்டாங்க, சிஃபத்தின் பக்கம் இலாஃப செய்திருக்கிறார்கள். வஃபி தபீரி, அந்த மொழிபெயர்ப்பிலே தாபீர்ல அதனுடைய வாசகத்திலே பிஹி அதை கொண்டு, வஃபி தபீரி பிஹி அதை கொண்டு தாபீர் செய்வதிலே என்ன இருக்கு, நிஹாயத்த தப்கீதி எச்சரிக்கையினுடைய உச்சக்கட்டம், வத்தஷ்னீஇ பயமுறுத்தாட்டுதலுடைய அந்த எல்லை கடைசி வரைக்கும், அவங்கள வந்து கடைசி, அதாவது மூட்டி எல்லை மீறி அவர்களை அச்சுறுத்துவதற்கும் அவர்களை எச்சரிப்பதற்கும் பயமுறுத்தாட்டுவதற்கும். லிமன் லஹர லஹுல் ஹக்கு, யாருக்கு ஹக்கு உண்மை தெளிவாகி விட்டதோ, ஃபஅதல அன்ஹு இலல் பாத்தில், இப்ப அந்த ஹக்கை எரிந்து விட்டு பாத்திலின் பக்கம் எவன் திரும்பி விட்டானோ அப்படிப்பட்ட மனிதனை கண்டிப்பதற்காக, எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி, ஒரு மிரட்டுவதற்காக வேண்டி, மிரட்டுதலின் உச்சக்கட்டத்திற்காக, எச்சரிக்கையின் உச்சக்கட்டத்தை அவனுக்கு உணர்த்துவதற்காக வேண்டி சிஃபத்தின் பக்கம் மௌசூஃபை சேர்த்து விட்டோம், இலாஃபா செய்துட்டோம். அதான் இங்க சொல்லப்படும். இது ஒன்று குரான்ல பல இடங்கள்ல வருது, காரணங்களுக்காக வேண்டி சொல்லப்படும். அதை கொண்டு என்னன்னா இதுல ஒரு ஃபாய்தா என்னன்னு சொல்லி சொன்னா, அதாவது சில உதாரணங்களை சொல்றோம். ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக்கி லியுதுஹிரஹு அல தீனி குல்லிஹி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன் என்பதாக சொல்றோம். அப்போ தீனில் ஹக்கி, ஹக்குடைய தீன், அப்போ ஹக்குடைய தீன் என்பதாக வருது. இந்த இடத்துல தீனுல் ஹக் எப்படி புலங்கலை, அதாவது அத்தீனுல் ஹக் என்பதாக சொல்லலை. அத்தீனுல் ஹக்னா உண்மையான மார்க்கம் என்று சொல்வோம். ஆனா அங்க என்ன சொல்ல, தீனுல் ஹக்கி உண்மையுடைய மார்க்கம். அப்போ அத்தீனுல் ஹக்குனா மௌசு சிஃபத்தா இருக்கும். இங்க மௌசு சிஃபத் இல்லாம அந்த சிஃபத்தை என்ன செஞ்சிட்டோம், மௌசூஃபின் பக்கம் இலாஃப செஞ்சிட்டோம். அப்போ தீனுல் ஹக்கி என்பதாக இலாஃப செய்யப்பட்டிருக்கு. அதாவது தர்கீபே வஸ்ஃபியை விட்டுட்டு தர்கீபே இலாஃபியின் பக்கம் கொண்டு வந்துட்டோம். சரி, அப்போ இப்படி செய்யறதுனால என்ன, தர்கீபே வஸ்ஃபியில இருந்து இலாஃபிக்கு கொண்டு வரதுல பெரிய ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு சொன்னா, அதாவது வஸ்ஃபியை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கும் மத்தியில பிரிவை ஏற்படுத்தலாம். மௌசூஃபுக்கும் சிஃபத்துக்கும் மத்தியில் என்ன செய்யலாம், பிரிவை ஏற்படுத்தி விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அதே நேரத்துல முலாஃபுக்கும் முலாஃப் இலைக்கும் மத்தியில பிரிவு என்பது வராது, பிரிவு என்பது வராது. அப்போ தீனுல் ஹக் என்று சொல்லும்போது அந்த அத்தீனுல் ஹக் என்று சொல்லும்போது ரெண்டையும் பிரிக்கலாம், ரெண்டையும் மௌசூஃபு சிஃபத்தையும் பிரிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா முலாஃப் முலாஃபதையாக சொல்லும்போது தீனுல் ஹக் என்று சொல்லும்போது அந்த ஹக் என்பது தீனுக்கே சொந்தமானது, தீனுக்கே உரித்தான ஒரு விஷயம்தான் உண்மை, உண்மையான மார்க்கம், அதுல எந்த பிரிவும் கிடையாது, பிரிக்கவும் முடியாது. அப்ப அதுக்காகத்தான் முலாஃபாக என்னது மௌசூஃப் வந்து என்ன செஞ்சிருக்கான், சிஃபத்தின் பக்கம் இலாஃபத் செய்து கொண்டு வந்திருக்கான். அதே மாதிரி வஅதுல் ஹக்கி, அதாவது ஷைத்தான் சொல்றான், இப்லீஸ் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, இன்னல்லாஹ வஅதக்கும் வஅதல் ஹக்கி வஅத்துக்கும் ஃபஅக்லஃப்துக்கும் என்பதாக சொல்றான். அப்ப இன்னல்லாஹ வஅதக்குமுல் வஅத், வஅதக்குமுல் வஅதல் ஹக்கி என்பதாக சொல்றானே, வஅதல் ஹக்கி என்பதுல அதே போல்தான் மௌசூஃப் என்ன செஞ்சிருக்காங்க? சிஃபத்தை இலாஃபத் செஞ்சிருக்காங்க மௌசூஃபின் பக்கம். அப்ப என்ன செஞ்சா வாதல் ஹக்குங்கிறதுல ஹக் என்பது என்னது? வாக்குறுதி ஹக்கானது. வாக்குறுதி ஹக்கானதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது, எந்த விதமான ஏற்றத்தாலும். அதான் ஹக்கு, வாக்குறுதியே ஹக்கு தான், அல்லாஹ்வுடைய வாக்குவே ஹக்கானதுதான்றதை உணர்த்துறதுக்காக வேண்டிய. அப்போ வாதல் ஹக்கு என்பதுல ஹக்குக்கும் வாதுக்கும் மத்தியில பிரிவே ஏற்படுத்த முடியாது. அதே மௌசூ சிஃபத்தா இருந்தா பிரிவு ஏற்படுத்துறதுனா மௌசூஃபுக்கும் சிஃபத்துக்கும் மத்தியில பிரிவு ஏற்படுத்துறது ஜாயிஸ். ஆனா முலாஃப் முலாஃப் இலைக்கு மத்தியில பிரிவு ஏற்படுத்தவே முடியாது. அதனால என்ன செய்யப்பட்டிருக்கு? மௌசூஃபை சிஃபத்தின் பக்கம் இலாஃபத் செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அதே மாதிரி குர்ஆன்ல இன்னொரு இடத்துல வரும்போது அசலங்க வரும்போது எப்படி வரணும்? அது கவுல் என்பதாக வரணும். ஆனால் கவுல் ஹக் என்று சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தாரல் ஆஹிரா, இன்ன தாரல் ஆஹிரத்த லஹியல் ஹயவான் லவ் கானு யஅலமூன். ஆனால் எப்படி படிக்கிறோம்? வல தாருல் ஆஹிரத்தி ஹைருன் வல நிஅமத் தா நிஅமத் தாரில் முத்தகீன். அப்போ இந்த தாருல் ஆஹிரத்துன்னு சொல்றது என்ன அர்த்தம்? அப்போ தாருங்கிறது மௌசூஃப் என்ன செஞ்சுட்டாங்க? அப்போ தாருல் ஆஹிராங்கிறதுல அப்போ ஆஹிரத்தை வந்து சிஃபத்தின் பக்கம் என்ன செஞ்சுட்டாங்க? இணைச்சிட்டாங்க. இப்போ இதனால என்னன்னு சொல்லி சொன்னா இதுல ஒரு விஷயம் என்ன விளங்குதுன்னா நிரந்தரமான வீடு, நிரந்தரம் அபதன்கிற வார்த்தை இதுல வந்துடும். அதாவது இதுக்கு பின்னாடி வீடே கிடையாது, இதுக்கு பின்னாடி வீடே கிடையாது. அப்போ இந்த துனியாவுக்கு பிறகு வீடு என்பது இருக்குது. அது என்னது? துனியாவுக்கு பிறகு வீடு என்பது என்னது? சொர்க்கத்தை தவிர நரகத்தை தவிர எதுவுமே கிடையாது. ஆனா அந்தக்கு பிறகு தாருல் ஆஹிரத்துக்கு பிறகு எதுவுமே கிடையாது. அப்ப அந்த இடத்துல தாருல் ஆஹிரத்தி என்று சொன்னதன் மூலம் இதற்கு பிறகு வீடு என்பதே கிடையாது, இதுதான் எல்லை என்பதை காட்டுவதற்காக வேண்டி அந்த இடத்துல சிஃபத்தை வந்து என்ன செஞ்சிருக்காங்க? மௌசூஃபின் பக்கம் இதாஃப செய்திருக்கிறார்கள். அப்போ அதே மாதிரி தாலா ஹக்குல் யக்கீன் என்று சொல்றோம். யக்கீன்ல உண்மையானது. இப்போ ஹக்குல் அம்ரில் யக்கீன். அப்போ இந்த இடத்துல என்னது இதெல்லாம் தெரியுதுன்னு சொன்னா பொதுவாக இப்போ முதாஃப் முதாஃப் இல்லையா வந்தா அதை பிரிக்க முடியாது. அதனால என்னது அதற்குரியதுதான் அது. வாதுல் ஹக்குனா வாக்குறுதி, உண்மையான வாக்குறுதி என்பதாக மாறிவிடும். அதில் என்ன செய்யும்? எந்த வித கலப்பும் பொய்யும் கிடையாது. தாருல் ஆகிரத்துனா அப்போ வீடு, ஆகிரத்துடைய வீடு, அதுக்கு பிறகு வீடுங்கிறது கிடையாது, அதான் கடைசி வீடு, அதுக்கு பிறகு வீடுங்கிறது கிடையாது அப்படிங்கிற அந்த பொருளை கொடுக்கும். அதே மாதிரி தீன் ஹக் என்று சொல்லும்போது ஹக்கான தீன், அதுக்கு தீன் பாத்திலான தீனுங்கிறதே கிடையாது என்பதாக அங்கே தீன்லே ஹக்கு தான் அப்படிங்கிறத சொல்றதுக்காக. அதே மாதிரி இங்கே சொல்லப்பட்ட விஷயத்துல சவா சபீலுங்கிறது நேரான பாதையை விட்டு வழி தவறிடுவாங்க.
நேரான பாதை விட்டும் வழி. அப்ப யார் இது செய்கிறாங்களோ அவங்க நேரான பாதை விட்டும் வழி தவறி விடுவார்கள். வஃபி தபீரி பிஹி, அதை கொண்டு தாபீர் செய்யக்கூடிய விஷயத்துல சொல்லப்படுது நியாயத்த தபிகீத்தி ஒத்தஷ்னீஇ, எச்சரிக்கை இன்னும் வந்து என்னது கண்டிப்பினுடைய உச்சக்கட்டம், எல்லைக்கு போயாச்சு. யாருக்கு யாருக்கு ஹக்கு வெளிப்பட்டிருந்தும் ஹக்கை பற்றி நன்கு தெரிந்திருந்தும் அதை விட்டு பாராமுகமாக பாத்திரின் பக்கம் செல்கிறானே அப்படிப்பட்டவர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறது. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த விஷயங்கள் எச்சரிக்கை செய்யப்படுது. அப்போ குர்ஆன்ல இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குன்னு சொல்லி சொன்னோம். அதே மாதிரி அந்த மேலே உள்ள விஷயத்திற்கும் என்ன சொல்லும்போது அதற்கும் என்னது இது போன்ற லமீருடைய இடத்துல இஸ்மை கொண்டு வருவதற்கும் என்னென்ன காரணம்ங்கிறத நம்ம சொன்னோம். ஒன்றுக்கும் ஒரு உதாரணம் இருக்குது. பில் ஹக்கி அன்சல்நாஹு பில் ஹக்கி நசல் என்பதாக சொல்லுவாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பில் ஹக்கி அன்சல்நாஹு பிஹி நசல் என்பதாக வரணும். அங்கே வபில் ஹக்கி என்று கொண்டு கொண்டு வரோம். எதுக்குன்னு சொன்னா தக்ரீருக்கு ஒரு உதாரணத்துக்காக ஜியாதத் தக்ரீரி ஒத் தம்கீன், தக்ரீரை வந்து என்னது உறுதிப்படுத்த வேண்டும், உள்ளத்துல இருக்க செய்யணும், அதே மாதிரி சிந்தனையில அதை பதிய வைக்கணும் என்பதற்காக வேண்டி அவ்வாறு புழங்கப்படுகின்றது என்பதாக பார்த்தோம். அதே போன்று இன்னும் சில காரணத்தினால பல காரணங்கள் சொன்னோம். தாலீமுடைய இந்த மாதிரி இழிவுபடுத்துறதுக்காக வேண்டி, இது போன்ற விஷயங்களுக்காக வேண்டி என்ன செய்யப்படும், லமீருடைய இடத்துல இஸ்ம கொண்டு வரப்படும். இது எந்தெந்த காரணங்களுக்காக வரும் என்பதையெல்லாம் சென்ற பாட அதாவது முன் முன் சென்ற சில பாடங்களில் நாம் தெளிவாக விளக்கி கூறிவிட்டோம். இன்ஷா அல்லாஹ் அதையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இங்க வந்து ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஒன்று லமீருடைய இடத்துல, அதே மாதிரி சில இடங்கள்ல இஸ்ம கொண்டு வர இடத்துல லமீரை கொண்டு வருவாங்க, இஸ்ம கொண்டு வர இடத்துல லமீரை கொண்டு வருவாங்க. அதுவும் சில நோக்கங்களுக்காக வேண்டி அவ்வாறு மாற்றி கொண்டு வரப்படும். ஆனால் எல்லாத்தையும் கொண்டு ஒரு நோக்கம் இருக்கும். அதே போல இங்கும் இதாஃபத், அதாவது மௌசூஃப் வந்து என்ன செய்திருக்காங்க, சிஃபத்தின் பக்கம் இதாஃபத் செய்திருக்கிறார்கள். இதற்கும் ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் தான் இவ்வாறு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே குர்ஆனில் சொல்லப்படக்கூடிய பலாகத் இலக்கியம் இருக்கிறதே மிக உயர்ந்த தரம் கொண்டதாக இருக்கிறது, மிக உன்னதமானதாக இருக்கிறது. அதை கொண்டு என்ன அமல் செய்யக்கூடிய எண்ணம் வர வேண்டும். தாருல் ஆஹிரத்துன்னு சொல்லி சொல்றதை கொண்டு அந்த இலக்கியத்தை கொண்டு இப்போ தாருல் ஆஹிரத்து அப்படின்னா கடைசி வீடு, அதுக்கப்புறம் இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். தாருல் ஆஹிரத்தி கடைசியான வீடு, அதுக்கு பிறகு வீடு கிடையாது என்று வரும்போது மூமின்களுடைய உள்ளத்துல நம்பிக்கை ஏற்படும். ஆஹ் இதுதான் என்னது கடைசியில் வீடு, அதற்கு பிறகு வீடு கிடையாது, அப்ப அதற்குரிய தயாரிப்பை நாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் உள்ளத்தில் உதிக்கலாம். அதே மாதிரி வாதல் ஹக்கி, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. இப்போ அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மையானது, அது ஒருபோதும் பொய்ப்பிக்காது, அதுல பொய்யே கிடையாது என்று சொல்லும்போது அப்போ நம்ம யோசிப்போம்.
அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதிகளை நாம் என்ன செய்வோம், எடுத்து பார்ப்போம். அப்ப அல்லாஹ் எது எதுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கான், எந்த அமலுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கான், அப்ப அந்த அமலை செய்யக்கூடிய ஆர்வம் வரும், அதை செய்யணுங்கிற எண்ணங்கள் தோன்றும். இதனாலதான் எனது இலக்கியத்தின் மூலமும் சாதாரண விஷயம் கிடையாது. அல்லாஹு தாலா குர்ஆனில் பயன்படுத்தக்கூடிய இந்த இலக்கியத்தின் மூலமும் நமக்கு ஹிதாயத் நேர்வழி என்பது இருக்கிறது. அதில் உள்ள விஷயங்களை விளங்கி புரிந்து என்ன செய்யணும், அதை நாம் படிக்க வேண்டும், அதை அமல்படுத்த வேண்டும், பிறருக்கும் எத்தி வைக்க வேண்டும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட உன்னமான உன்னதமான பாக்கியங்களை தந்து அருள் புரிவானாக. இந்த இலக்கியங்களை படிப்பதன் மூலமும் தஃசீர்களை படிப்பதன் மூலமும் அடுத்து வசனங்களுடைய பயன்களை படிப்பதன் மூலமும் நமக்கு சரியான படிப்பினைகளை தந்து நம்முடைய வாழ்க்கைக்கு உள்ளத்திற்கு வெளிச்சத்தையும் ஒளியையும் தந்தருவானாக. எல்லா விதமான பாத்தில்களை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஹக்கை விளங்கி ஹக்கை பின்பற்றக்கூடிய நல் பாதை நமக்கு தந்தருவானாக. அதேபோல் அல்லாஹு தாலா எல்லா நிலையிலேயும் அவனுடைய பொருத்தத்திற்காக அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.